Kamarajar ஐயாவோட சிறுவயது நண்பர் சண்முகம் ரொம்ப நாள் கழிச்சு Kamarajar ஐயாவை பார்க்க வரார். தன்னோட தோழனை பார்த்ததுல அவருக்கு ரொம்ப சந்தோஷம். Kamarajar ஐயா, என்ன சண்முகம் நல்லா இருக்கியா அண்ணே அப்படின்னு கேட்க, சண்முகம் நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், நீ எப்படிப்பா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. பேசும்போது சிறுபான்மையினருக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தணும், அவங்களோட வாழ்க்கையோட தரத்தை உயர்த்தணும்னு Kamarajar ஐயா சண்முகத்திட்ட பேசிட்டு இருக்கார். அப்போ சண்முகம், என்னப்பா நாமெல்லாம் இந்துக்கள் தானே, என்ன புதுசாக சிறுபான்மையினர் மேலே உனக்கு இவ்வளவு அக்கறை அப்படின்னு கேட்க, Kamarajar ஐயாவுக்கு கொஞ்சம் கோபம் இருந்தாலும் அதை அடக்கிக்கிட்டு, சண்முகம் இது என்ன பேச்சுன்னே, என் கூட இருக்கிறவன் என்ன மாதிரி சிந்திக்கணுமே தவிர தப்பா சிந்திக்க கூடாதுன்னே, ஜாதி மதம் இனம் மொழின்னு நம்ம என்னைக்கு பார்த்துருக்கோன்னே, சிறுபான்மையினருக்கு இந்த மாதிரி சலுகைகள் கொடுத்தா அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்கன்னு நினைச்சேனே தவிர உன்ன மாதிரியான எண்ணங்கள் எனக்கு எப்பவுமே இருந்ததில்லைன்னே. பகவத்கீதை, குரான், பைபிள் 3 புத்தகங்கள் 3 மதத்தை குறிக்குதுன்னே. இதுல பைபிள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், பகைவனுக்கும் அன்பு செய்யுன்னு சொன்னாரு இயேசுநாதர். யோசிச்சு பாரு, பக்கத்துல உள்ளவனுக்கும் சொந்தக்காரனுக்கும் அண்ணன் தம்பிக்கும் அப்பா அம்மாவுக்கும் பாசத்தை காட்டுறதுக்கே பெரிய பாடா இருக்குன்னே. இதுல பகைவனுக்கு எங்கிருந்து அன்பு காட்டுறது? பகைவனுக்கும் அன்பு காட்டணுங்கிற நல்ல மாண்பு தான் எனக்கு பிடிச்சதுன்னே அப்படின்னு சொன்னாங்க Kamarajar ஐயா. இதை கேட்ட சண்முகம் அசந்து போனார். Kamarajar ஐயாவை பத்தி அவரோட மனசுல இன்னும் எண்ணங்கள் உயர்வாச்சு. Kamarajar ஐயா எப்போதுமே ஒரு நல்ல மனிதர்.